தண்டபாணி அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நூல்களை ஆய்வு செய்து சிறப்புரை கூற இருக்கிற திரு கலைச்செழியன் அவர்களே, திரு எழில் அரசு அவர்களே, திரு தமிழ் மணவாளன் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, மரத்தமிழன் அவர்களே, முடிந்தவரை செய் முயற்சி, ஆனால் அது முயற்சி அல்ல. நீ என்ன காரியம் எண்ணுகிறாயோ அது முடியும் வரை செய் முயற்சி என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஊக்கப்படுத்திய தமிழ் ஆசான் மாக்கி ரமணன் அவர்களே, அவர் வாழும் பாரதி, அவர் வாழும் பாரதி. அவர் வாழுகின்ற காலத்தில் நாங்கெல்லாம் வாழுகிறோம் என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் பெருமிதமாக இருக்கிறது. அவர் பாரதி மட்டுமில்ல, அவர் பாரதியை எப்படி நேசிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பெண் பிள்ளைக்கும் பாரதி என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார். அதிலிருந்தே அவர் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய வயதில் நாங்கள் அவரை மாதிரி சுறுசுறுப்பாக இருப்போமா என்பது தெரியாது, அவரை மாதிரி ஒரு செயலாக்கத்தோடு இருப்போமா என்பது தெரியாது. அது கடவுளுடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கிறது, அவருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கிறது. ஐயா, உங்களுக்கு மிகுந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நற்றமிழ் பாபு அவர்கள் சிறந்த பேச்சாளர் அவர்கள் வர இருக்கிறார் என்று நினைக்கிறேன். காற்றின் அலை வீசினால் அதை நாம் புயல் என்கிறோம், கடலின் அலை வீசினால் அதை சீற்றம் என்கிறோம், ஆனால் நெருப்பலை வீசினால் இனிமையான தமிழ் என்கிறோம். அந்த இனிமையான தமிழோடு ஏற்புரையாற்ற இருக்கிறார் நம்ம நெருப்பலையார் ராம இளங்கோவன் அவர்களுக்கு. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். எளிய முறையில் யாப்பறிவோம், தமிழின் யாப்பு உலகம், அடுக்கு தொடர் வெண்பா, இருட்டர மொழிதல் வெண்பா, ஆமோதரங்கம், இதையெல்லாம் தொடர்ந்து கோசி சேகர் அவர்கள் மரப்பூந்தோட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதே போல சவுந்தரபாண்டியன் அவர்கள் மரபை படித்து மயக்க வா வா என்று அன்போடு அழைத்து வந்திருக்கிறார். மெய்யாண்டி மேலதாளத்தோடு வாசலிலே வரவேற்றவர் எங்கள் அன்புக்குரிய டாக்டர் ஆசா கந்தான் அவர்கள். அவர் ரெண்டாயிரத்தி ஒன்னிலே கந்தன் டாக்டர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னிலே நையாண்டி மேளம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் பதினேழாம் பக்கம் விழுங்கி விட்டான் என்ற ஒரு தலைப்பில் எழுதியிருக்கிறார்.
உள்ளங்கையில் வெறுமனையாக இருந்தது இருபத்தைந்து காசு வில்லை. உள்ளங்கையில் வெறுமனையாக இருந்தது இருபத்தஞ்சு காசு வில்லை. திடீரென பாய்ந்தது குழந்தையின் வயிற்றில். பதபதைத்து போனாள் தாய். பதபதைத்து போனாள் தாய் மூக்குத்தியை தொட்டபடியே. விழுங்கிவிட்டான் இருபத்தைந்து ரூபாய் மருத்துவன் என்று இன்றைய சமூகத்தினுடைய அவல நிலையை படம் பிடித்து காட்டினார் டாக்டர் கந்தன் அவர்கள். அவர் ஒரு மருத்துவராக இருந்த போதிலும் சமூகத்தினுடைய அவல நிலை என்ன என்பதை படம் பிடித்து காட்டினார். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்ற நிலையோடு வாழக்கூடியவர் டாக்டர் கந்தன் அவர்கள். அவர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி விழா கோலங்களோட அண்ணன் ராமமூர்த்தி அண்ணன் வந்திருக்கிறார் புத்தகத்தை. அதே போல திரு வெண்ணிலா மகேஷ் அவர்கள் தீஞ்சுவை கனி என்ற புத்தகத்தோடு அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். சாந்தி சந்திரசேகர் அவர்கள் தமிழ் மரபில் தவழும் பாக்கள் என்பதோடு வந்திருக்கிறார்கள். அரங்கநாயகி கண்ணன் அவர்கள் யாப்பில் மலர்ந்த பூக்கள் என்ற நிலையோடு வந்திருக்கிறார்கள். வென்றவன் அதியனை என்ற இதில் ராமமூர்த்தி வந்திருக்கிறார்கள். விழா கோலங்கள் சாமி சரவணன் அவர்கள் விழா கோலங்களோட காட்சி தந்திருக்கிறார். இந்த அரங்கம் மட்டும் மணக்கக்கூடாது, இந்த அரங்கம் மட்டும் மணக்கக்கூடாது, அகிலகமும் மணக்க வேண்டும் என்பதற்காக மணக்கும் மரபு பாக்களோடு திரு சக்திவேல் ஐயா அவர்கள் புத்தகத்தை தந்திருக்கிறார் அவர்கள். மேலும் விருதுகளை பெற இருக்கக்கூடிய வகையில் திரு கண்ணையா அவர்கள் முப்பது வருட காலமாக இலக்கிய மன்றங்களை மாதந்தோறும் நடத்தி வருகிறார். அவர் வருகை தந்திருக்கிறார். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தமிழ் தாசன் அவர்கள், என் அன்புக்குரிய நண்பர் செந்தமிழ் தாசன் அவர்கள் சிலப்பதிகாரம் தொடர் சொற்பொழிவு செய்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அலையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் திரு ஐ ஐ டி சுப்பிரமணியம் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ரவிதாசன் அவர்கள், சரவணகுமார் எதை இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதை ஆராய்ந்து விவேகத்தோடு செயல்படக்கூடியவர், சுறுசுறுப்பு மிக்கவர் திரு சரவணகுமார் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அதே போல குருசாமி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஆனந்த் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மேலும் எங்கள் பகுதியிலிருந்து என்னோடு வருகை தந்த என்ஃபீல்டு கம்பெனியினுடைய உயர்ந்த அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருக்கக்கூடிய சதாசிவம் அவர்கள், அவர்கள் கொடுப்பது யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு கொடுப்பதில் சிறந்தவர் சதாசிவம் அவர்கள். அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். திரு முருகையன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தியாகராஜன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். எங்கள் பகுதியிலிருந்து தமிழ்வாணன் பகுதி செயலாளர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
இன்னும் விஜயகுமார், உமாசங்கர் போன்ற அனைவரும் என்னோடு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பாரதியார் இல்லத்துல வச்சிருக்காங்க நிகழ்ச்சி. பாரதியார் இல்லம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பாரதியார் எட்டயபுரத்து ராஜாவோட சென்னைக்கு வந்தார் பாரதியார். அப்போ அந்த ராஜா எல்லாருக்கும் நூறு நூறு ரூபாய் கொடுத்திருந்தார். அப்போ ராஜாவோட பரிவாரங்கள் எல்லாமே ஆபரணங்கள், ஆடைகள் என்று மூட்டை மூட்டையாக வாங்கி எட்டயபுரத்துக்கு வந்தார்கள். பாரதியும் அப்படி மூட்டை மூட்டையாக வாங்கி வந்தவர் தான். அவருடைய மனைவி அந்த மூட்டையை ஓடோடி வந்து பிரித்து பார்த்தார்கள். புத்தகமாக இருந்தது. இன்னொரு மூட்டையை பிரித்தார்கள், புத்தகமாக இருந்தது. இன்னொரு மூட்டையை பிரித்தார்கள், புத்தகமாக இருந்தது. என்னங்க இப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி அந்த அம்மா கேட்டுச்சு. பாரதி சொன்னார், மற்றவர்கள் வாங்கி வந்த செல்வங்கள் எல்லாம் அழியக்கூடிய செல்வங்கள், மற்றவர்கள் வாங்கி வந்த செல்வங்கள் எல்லாம் அழியக்கூடிய செல்வங்கள், நான் வாங்கி வந்த செல்வங்கள் அழியா செல்வங்கள் என்று பாரதியார் சொன்னார். அப்படி அழியா செல்வத்தை வாங்கி வந்த பாரதியார் இன்றும் அழியாமல் இருக்கிறார் என்பதுதான் பொருள். பாரதி பிறந்த அன்று பதினொன்று, பாரதி பிறந்த அன்று தேதி பதினொன்று. எண்கள் கூட எழுந்து நின்று பாரதிக்கு மரியாதை செலுத்தும். அந்த பாரதி இல்லத்தில் நீங்கள் புத்தகத்தை வெளியிடுகிறீர்கள். இனிமேல் இந்த புத்தகம் வெளியானவுடன் எண்கள் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அத்தனை கண்களும் மரியாதையும் அங்கீகாரமும் செலுத்தும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு மனிதர் கடவுள்கிட்ட வரம் இருக்கணும், வரம் ஏதாவது பெறணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்கிறார். ஒரு மலையடிவாரத்துல போய் ஒத்த கால்ல நின்னு தவம் இருக்கிறார். கடவுள் உடனே போறார். தம்பின்றார். இவன் கண்ணை முழிச்சு பாக்குறான். நான் தான்பா சிவன் வந்திருக்கேன் அப்படின்றார். என்ன பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆனா கூட தவம் இருந்தா வரமாட்டீங்க, இன்னும் இப்போ நான் போய் தவம் ஒரு நிமிஷத்துக்குள்ள வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்றேன். இல்லப்பா, நான் இந்த பக்கம் ஒரு வேலையா போனேன், நீ தவம் இருக்கிறத பார்த்தேன், அதனால வந்தேன் அப்படின்னு சொன்ன. உனக்கு இன்னும் வர வயல் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொன்னேன். நான் என்ன வரேன் கேட்கறதுன்னு தெரியல, எனக்கு யோசனையா இருக்கு. சரி ரெண்டு நிமிஷம் டைம் தரேன், நீ யோசனை பண்ணி வரேன் கேளு அப்படின்னு சொன்ன. ரெண்டு நிமிஷம் டைம் ஆச்சு.
மறுபடியும் கடவுள் கேட்டார், என்னப்பா ஆஹ் என்ன வரம் வேணும்? இல்லையா, எனக்கு என்ன வரம் கேட்கறதுனே தெரியல. சரி, நான் போனா வரத்துக்கு ரொம்ப காலமாகும், உனக்கு ஒரு மூணு வரம் கொடுத்துட்டு போறேன், அத நீ என்ன தேவையோ அதுக்கு தேவை மாதிரி பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு ஒரு மூணு தேங்காவை தரேன், நீ எந்தெந்த வரம் தேவையோ அப்ப உருட்டி எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். சரி, நீ கொடுங்கன்னு வாங்கின்னு வந்துட்டான். இவனுக்கு ஒரு சந்தேகம், வந்தது சிவன் தானா அப்படின்னு ஒரு சந்தேகம். அப்படியே தடவிக்கிட்டு கண்ணாடியை பாக்குறான், மூக்கு சப்பையா இருக்கு. சரி, நம்ம சோதனை பண்ணி பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேங்காவை உருட்டான். எனக்கு மூக்கு நீட்டா வரணும்னு. மூக்கு நீட்டா போய்கிட்டே இருக்கு, போய் வாசல் வரைக்கும் போய் அந்த கதவுல தட்டுது. ஐயோ ஐயோ, இது என்ன வம்பு பிடிச்ச வேலையா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு உள்ள போகணும்னு ஒரு தேங்காவை உருட்டுறான். மூக்கு உள்ள போயிடுச்சு, பள்ளமாயி போச்சு. என்னடா இது வம்பு பிடிச்ச வேலையா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நமக்கு இருந்தபடியே இருக்கட்டும்னு மூணாவது தேங்காய் உருட்டுறான். மூணாவது மூக்கு இருந்தபடியே இருந்து வந்துருச்சு. ஆக மூணு வரமும் வீணா போயிடுச்சு. ஒருவர் சுயநலமாக எண்ணினார் என்று சொன்னால் அந்த வரம் வீணாக போய்விடும். ஒருவர் சுயநலமாக எண்ணினார், அவரே மற்றவர் மேல் அன்பு வைப்பவராக இருந்தால் எத்தனையோ ஊனமுற்றவர்களுக்கு அந்த வரத்தை பயன்படுத்தியிருக்கலாம். அந்த சமூகத்தினுடைய குறைகளை பலவாறு தீர்த்திருக்கலாம். ஆனால் ஆனால் எங்கள் சக்திவேல் ஐயா அவர்கள் எங்கள் சக்திவேல் ஐயா அவர்கள் ஐந்து வருடம் கடுமையாக தவம் இருந்து இந்த தலைமுறைக்கும் இல்ல அடுத்த தலைமுறைக்கும் புத்தகத்தை எழுதி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் கடவுள் கொடுத்த வரம். அதுதான் கடவுள் கொடுத்த வரம். அமெரிக்கா முத்தமிழ் உலக வினைத்திறன் ஆய்வு அங்கீகாரம் கொடுத்ததுதான் அந்த கடவுள் கொடுத்த வரம். இரண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு கவிதைகளை தொள்ளாயிரத்தி அறுபது பக்கங்களில் நூத்தி ஐம்பத்தி ஏழு பாக்களை கொண்டு அவர் எழுதிக்கிறார் என்று சொன்னால் அதுதான் அது கடவுள் கொடுத்த வரம். அதுதான் அமெரிக்கா முத்தமிழ் சங்கம் அவருக்கு உலகத்தில் முதல் நபர் என்ற அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. அதாவது பத்து பாட்டு படத்துல எழுதுறவன்லாம் கவிஞர் கிடையாது. பத்து பாட்டு எழுதுறவன்லாம் படத்துல கவிஞர்னு சொல்லிட்டு இருக்கிறான். எங்க நெருப்பலையார் பரம்பரையில பத்து பாட்டு எட்டு தொகையில ஆயிரம் பாட்டு எழுதுவான். படத்துக்கு மட்டும் கவிஞர் கிடையாது, படத்துல மட்டும் இடம் பிடிக்கிறவங்க கவிஞர் கிடையாது, பாடத்துல இடம் பிடிக்கிறவங்க தான் கவிஞர். அப்படி நெருப்பலையார் பரம்பரை பாடத்தில் இடம் பிடிக்கக்கூடிய கவிஞர்கள் இவர்கள். அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீக்குச்சியும் தீப்பெட்டியும் உரசினா தீப்பெட்டி எரிவதில்லை, அந்த தீக்குச்சி தான் எரியுது. அதுக்கு காரணம் அந்த தீக்குச்சியில இருக்கிற தலைகணம். தலைகணம் உள்ளவர்கள் இருந்தால் ஆபத்திற்கு உள்ளாவார்கள் என்பதுதான் பொருள். அந்த தலைகணம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அந்த தலைகணம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் சக்திவேல் ஐயா அவர்கள் மாணவர்களிடையே தலைமை ஆசிரியராக சிறந்த பணி செய்து வருகிறார். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது புருஷன் பொண்டாட்டி புதுசா கல்யாணமானவங்க, புருஷன் பொண்டாட்டி புதுசா கல்யாணம் ஆனவங்க புது குடுத்தனம். இப்பெல்லாம் அப்படிதான், முத நாளே கல்யாணம் ஆயா புது குடுத்தனம் வச்சிருவாங்க, தெரியும் இல்ல உங்களுக்கு? அப்படி புது குடுத்தனம் வச்சுட்டாங்க. மாப்பிள்ளை மதியானம் வருவார் இல்லையா, அதனால அந்த அம்மா வாழை இலையில சாப்பாடு போட்டு சாம்பார் வச்சு பீட்ரூட் பொரியல், கேரட்டு பொரியல், அப்பளம், பாயாசம், வடைன்னு வச்சு ஒரு முட்டையை அவிச்சு வச்சுச்சு. மாப்பிள்ளை ஒரு மணிக்கு கரெக்டா வந்தார். பார்த்தார், அடடடா பிரமாதமா இருக்கே, வெள்ளை சாதம், சாம்பார் சாதம், பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், வடை பாயாசம், பிரமாதமா இருக்கே, ஒரு முட்டையை வேற அவிச்சு வச்சிருக்காங்களே, ரொம்ப பிரமாதம். அந்த பொண்ணுகிட்ட மனைவி கிட்ட சொல்றான், நீ முட்டையை அவிச்சு வச்சியே பொரிச்சு வச்சிருந்தேன்னா ரொம்ப டாப்பா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி. அப்படியா, சரிங்க. அடுத்த மறுநாள் மதியானம் சாப்பாடு அதே மாதிரி வாழை இலை போட்டு வெண்டைக்காய் குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு கூட்டு, கோசு பொரியல், ரசம், சோறு, மோருன்னு வச்சு ஒரு ஊறுகாயம் வச்சு ஒரு முட்டையை பொரிச்சு வச்சிருச்சு. மாப்பிள்ளை வந்தார், பார்த்தார், அடடா பிரமாதமாச்சே, இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு, கோசு பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு, அடடா ரசம், மோர், பாயாசம், ஊறுகாய், முட்டையை பொரிச்சு வச்சிருக்கியே, நீ இன்னைக்கு முட்டையை அவிச்சு வச்சிருப்பில்ல நான் நினைச்சேன், நீ பொரிச்சு வச்சிருக்கியே, என்னடா நேத்து தான் இந்த மனுஷனுக்கு அவிச்சு வச்சோம், பொரிச்சு வைக்கலையான்னு கேட்டாரு, இன்னைக்கு பொரிச்சு வச்சோம் அவிச்சு வைக்கலையான்னு கேட்கிறாருன்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு பாத்துக்கலாம். அடுத்த மறுநாள் அதே மாதிரி நல்ல ஒயிட் ரைஸ் சாம்பார், சுண்டக்காய் குழம்பு, இன்னும் ரெண்டு மூணு வகையான கூட்டுக்கள், வடை பாயசத்தோட வச்சு ஒரு முட்டையை அவிச்சியும் ஒரு முட்டையை பொரிச்சியும் வச்சிருச்சு. அவர் வந்து பார்த்தார் மாப்பிள்ளை, அடாடாடா பிரமாதம், சுண்டாக்காய் குழம்பு, ரெண்டு மூணு வகையான கூட்டு, ரசம், மோர், அடா பிரமாதமா இருக்கே, முட்டையை பொரிச்சியும் அவிச்சு வச்சிருக்கேன். அந்த முட்டையை எடுத்து இந்த முட்டை அவிச்ச பத்தியா, இந்த முட்டையை நீ பொரிச்சு வச்சிருக்கலாம். இந்த பொரிச்ச பத்தியா, இந்த முட்டையை நீ அவிச்சு வச்சிருக்கலாம். நண்பர்களே, நண்பர்களே, குறை சொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் எப்படி இருந்தாலும் குறை சொல்வார்கள். குறை சொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் எப்படி இருந்தாலும் குறை சொல்வார்கள். ஆனால் இந்த புத்தகத்தை பொறுத்தவரை குறை சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரு குறையும் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு சக்திவேல் அவர்களும் அவருடைய நண்பர்களும் புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா கந்தன் டாக்டர் அவர்களே, சக்திவேல் ஐயா அவர்களே, இன்னும் நண்பர்கள் கோசி சேகர் அவர்களே, நீங்கள் எழுதும்போது சிந்திய ஒவ்வொரு வேர்வைக்கும், நீங்கள் எழுதும்போது சிந்திய ஒவ்வொரு வேர்வைக்கும் படிக்கும் போது அவர்கள் மனதில் வேர் வைக்கும் என்று சொல்லி பாராட்டி வாழ்த்துகிறேன். ரஷ்யால இயற்கை சீற்றம், ரொம்ப நன்றி. ரஷ்யாவில இயற்கை சீற்றம் வந்தாலும் சரி, அணுகுண்டு போட்டே அழிஞ்சாலும் சரி, ஒரு மிகப்பெரிய பாதாள அறையை உருவாக்கி வச்சிருக்காங்க. மிகப்பெரிய பாதாள அறையை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுல தங்கமோ வெள்ளியோ வைரமோ வைடூரியமோ வைக்கல அவங்க. அதுல அவங்க தங்கமோ வெள்ளியோ வைரமோ வைடூரியமோ வைக்கல. மிகச்சிறந்த தரமான புத்தகங்களை அவர்கள் அந்த பாதாள அறையில் வைத்திருக்கார்கள். ஏன் தெரியுமா? அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர், அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு அடையாளம், வழிகாட்டியாக இருப்பது இந்த புத்தகம் என்பதால் அந்த பாதாள அறையில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த தரமான புத்தகத்தில் அந்த தரமான புத்தகத்தில் முதல் இடத்தை பிடித்திருப்பது திருக்குறள். அந்த தரமான புத்தகத்தில் முதல் இடத்தை பிடித்திருப்பது திருக்குறள். ஆம் நண்பர்களே, ஆம் நண்பர்களே, அந்த ரஷ்யாவின் கையில் அந்த ரஷ்யாவின் கையில் இந்த புத்தகமும் போய் சேரும். அந்த பாதாள அறையில் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக இந்த மரபிலக்கண புத்தகமும் இடம்பெறும். அதில் சக்திவேல் பேரும் இடம்பெறும், கந்தன் பேரும் இடம்பெறும் என்று வாழ்த்துகிறேன். இதை புத்தகத்தை படித்தால், இந்த புத்தகத்தை படித்தால் அது பலன் தரும் மரம். இவர்கள் எழுதிய புத்தகத்தை படித்தால் அது பலன் தரும் மரம். இல்லையேன் சமுதாயத்திற்கு கிடைத்த உரம். இது கடவுள் கொடுத்த வரம். அந்த கடவுளோடு அந்த கடவுளோடு உங்களுடைய அன்போடு நானும் அவர்களை வாழ்த்துகிறேன். சக்திவேல் ஐயா அவர்களே, ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு யாகம் நடத்தினார். ஒரு யாகம் நடத்தினார்.
மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும், மழை அதிகமாக பெய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய யாகத்தை நடத்தினார். அப்படி நடத்தும் போது அந்த அரங்கத்தில் லட்டு அதிகமாக குவிக்கப்பட்டிருந்தது. லட்டு அதிகமாக குவிக்கப்பட்டிருந்தது. எறும்பு அந்த லட்டை சாப்பிட வேண்டும் என்பதற்காக லட்சியமாக கொண்டு அந்த லட்டை சாப்பிட வேண்டும் என்பதாக வந்து கொண்டிருந்தது. அதை சீடர்கள் பார்த்தார்கள். எறும்புகள் சார சாரையாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த லட்டை லட்சியமாக சாப்பிட வேண்டும் என்பதற்காக சார சாரையாக எறும்புகள் வந்து கொண்டிருக்கிறது. சீடர்கள் பயந்து போனார்கள், லட்டு வீணாகி விடுமோ என்று. ராமகிருஷ்ண பரமஹம்சர்கள் ஓடி போய் சொன்னார்கள், ஐயா, எறும்புகள் சார சாரையாக வந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை, லட்டெல்லாம் வீணாய் போயிடும் போல தெரிகிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார், லட்டை சுற்றி சர்க்கரையை போடுங்கள், லட்டை சுற்றி சர்க்கரையை போடுங்கள் என்று சொன்னார். லட்சியமாய் லட்டை தின்ன வந்த எறும்பு சர்க்கரையை தின்றுவிட்டு திரும்பியது. லட்சியமாய் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற வந்த எறும்பு சர்க்கரையை தின்றுவிட்டு திரும்பியது. சக்திவேல் ஐயா அவர்களே, டாக்டர் கந்தன் அவர்களே, இன்னும் உங்களோடு சேர்ந்த நண்பர்களே, நீங்கள் சர்க்கரை போல இருக்கின்ற இந்த மரபு இலக்கணமே போதும், அந்த எறும்பை போல இந்த மரபிலக்கணமே போதும் என்று எண்ணி நீங்க திரும்பிவிடக் கூடாது. சக்திவேல் ஐயா அவர்களே, நீங்கள் உச்சத்தை அடைய வேண்டும். உங்கள் லட்சியத்தை தொடர்ந்து நீங்கள் பணி செய்ய வேண்டும். கிடைத்த சர்க்கரையே போதும் என்று எறும்பு எப்படி திரும்பியதோ அது போல நீங்கள் இந்த மரபு இலக்கணமே போதும் என்று திரும்பிவிடக் கூடாது. நீங்கள் லட்சியத்தை அடைய வேண்டும், லட்சியத்தின் உச்சத்தை அடைய வேண்டும், லட்சியத்தின் உச்சத்தை நிலையான வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன். நான் நல்ல புத்தகங்களை வாங்க, நல்ல புத்தகங்களை வாங்க நாலு காசு செலவழி, நல்ல புத்தகங்களை வாங்க நாலு காசு செலவழி. அதுதான் நீ நன்றாய் இருப்பதற்கு செல்லும் வழி. அதுதான் நீங்கள் நன்றாய் இருப்பதற்கு செல்லும் வழி. நல்ல புத்தகங்களை வாங்க நாலு காசு செலவழி, நீ நன்றாய் இருப்பதற்கு அதுதான் செல்லும் வழி. நன்றாய் இருங்கள் நண்பர்களே, நீங்கள் நன்றாய் இருங்கள், தமிழோடு ஒன்றாய் இருங்கள் என வாழ்த்துகிறேன். தமிழை நேசிக்கின்ற நண்பர்களை தன் அன்பால் கட்டி போட்டு வைத்திருக்கிறார் சக்திவேல் அவர்கள். தமிழை நேசிக்கின்ற நண்பர்களை தன் அன்பால் கட்டி போட்டு வைத்திருக்கிறார் சக்திவேல் அவர்கள்.
அந்த சக்தியோ ராம இளங்கோவன் மீது அதிகமாக வைத்திருக்கிறார் பக்தி. அந்த சக்தியோ ராம இளங்கோவன் மீது அதிகமாக வைத்திருக்கிறார் பக்தி. அதனால் அவர் இலக்கணத்தில் கையாளுகிறார் பல யுத்தி. அதனால் அவர் தமிழில் அடைகிறார் முழு திருப்தி. அதனால் அவர் தமிழில் அடைகிறார் முதல் முழு திருப்தி. இந்த புத்தகம் தமிழ்நாட்டின் புகழை காட்டும் உயர்த்தி. இந்த புத்தகம் தமிழ்நாட்டின் புகழை காட்டும் உயர்த்தி. அதனால் நீங்கள் இந்த புத்தக வெளியீட்டை மகிழ்ச்சியாக சொல்லுங்கள் கத்தி. இந்த புத்தக வெளியீட்டை மகிழ்ச்சியாக சொல்லுங்கள் கத்தி. எல்லாமே தமிழா உணர்வால் கிடைத்த சக்தி. தமிழால் உணர்வால் கிடைத்த சக்தி. அந்த சக்தியும் சக்தியினுடைய நண்பர்களும் வாழ்க எல்லா செல்வமும் பெற்று மகிழ்வோடு. அந்த சக்தியும் சக்தியினுடைய நண்பர்களும் வாழ்க எல்லா செல்வமும் பெற்று மகிழோடு, எல்லா பலமும் பெற்று ஆரோக்கியத்தோடு. சக்தியும் சக்தியினுடைய நண்பர்களும் சிறக்க, தமிழோடு சிறகடித்து பறக்க, தமிழோடு சிறக்க சிறகடித்து பறக்க தமிழோடு என்று வாழ்த்துகிறேன். வீரனை போரில் தெரிந்து கொள்ளலாம். வீரனை போரில் தெரிந்து கொள்ளலாம். நண்பனை கஷ்டத்தில் தெரிந்து கொள்ளலாம். மனைவியை வறுமையில் தெரிந்து கொள்ளலாம். தொண்டனை தேர்தல் நேரத்தில் தெரிந்து கொள்ளலாம். மாணவனை பள்ளியை வைத்து தெரிந்து கொள்ளலாம். நல்ல புத்தகம் வாசிப்பவரை நல்ல புத்தகம் வாசிப்பவரை இது போல கூட்டத்தில் தெரிந்து கொள்ளலாம். அப்படி நல்ல புத்தகம் வாசிப்பவராக வந்திருக்கின்ற உங்களுக்கு என் மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நெருப்பலையார் பரம்பரை வளரட்டும். நெருப்பலையார் பரம்பரை வளரட்டும். புத்தகம் வாசிப்பவர் பெருகட்டும். புத்தகம் வாசிப்பவர் பெருகட்டும். இந்த புத்தகம், இன்று வெளியிட்ட புத்தகம் உலக புகழ் பரவட்டும் பரவட்டும் என்று சொல்லி வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த புத்தகத்தை பெற இருக்கிற நீலகண்டன் அவர்களே, இந்த புத்தகத்தை பெற இருக்கின்ற திருச்செல்வி அவர்களே, இந்த புத்தகத்தை பெறுகின்ற உமா சரவணன் அவர்களே, இந்த புத்தகத்தை பெறுகின்ற அமிர்தம் ராமமூர்த்தி அவர்களே, எல்லாருக்கும் அதாவது இந்த இன்னைக்கு என்ன பொருத்தம்னா அவங்கவுங்க மனைவி கிட்டே இந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன, அந்த உழைப்புக்கு உறுதுணையாக இருந்தவங்க அவங்க மனைவி தான். அந்த அந்த வகையில இன்னைக்கு திருச்செல்வி அந்த புத்தகத்தை பெற்றிருக்க போறாங்க, அமிர்தம் ராமமூர்த்தி பெற போறாங்க, உமா சரவணன் பெற போறாங்க. அவங்களுக்கெல்லாம் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாழ்க சக்திவேலும் சக்திவேலும் நண்பர்களும் வாழ்க நெருப்பலையார் பரம்பரையின்.